வணக்கம் சார்.
வணக்கம் ஸ்டீவ்.
இன்னைக்கு நம்ம மார்க்கெட் வந்து 25,000 புள்ளிகளை வந்து டச் பண்ணணும்னு நம்ம எதிர்பார்த்தோம் சார். பட் ரொம்ப க்ளோஸ் பை வரையும் போனாங்க. 24,946 வரையும் போயிருந்தாங்க. 25,000 டச் பண்ண முடியல. இன்னைக்கு உங்களுடைய ரீடிங் என்ன சார்? நேற்று வந்து நிறைய எஃப்ஐஎஸ் வந்து செல் பண்ணியிருந்ததை பார்க்க முடிஞ்சுது. இன்னைக்கு வந்து மார்க்கெட் எப்படி இருந்தது சார்?
நேற்றைய தினம் ஸ்டீவ், நீங்க வந்து இன்னைக்கு என்னுடைய மார்க்கெட் எதிர்பார்ப்பு என்னன்னு கேட்டீங்க. அப்போ நம்ம அந்த டிஸ்கஸ் பண்ண டைம்ல நம்ம எடுத்த ஒரு முடிவில் ஒரு பார்வை என்னன்னா, 25,000 புள்ளிகள் தொட்டாலே பெரிய விஷயம் அப்படின்னு பேசணும். இன்னைக்கு வந்து 24,946 day high. But அதே சமயத்தில் 24,860 அப்படின்ற அந்த லோ வந்து ஹோல்ட் ஆயிருக்கு. ஸோ நம்ம எதிர்பார்த்த வண்ணமாகவே இன்றைய தினம் வந்து அந்த சப்போர்ட்டை உறுதிப்படுத்துகின்ற ஒரு நீக்கமாக தான் சந்தையை நம்ம பார்க்க வேண்டும். நான் பெரிய அளவில் இன்னைக்கு ஏறும் உச்சத்தை தொடும் அப்படின்றதெல்லாம் எதிர்பார்க்கல. கன்சாலிடேஷன் 25,000 புள்ளிகள் வந்தால் பெரிய விஷயம். பட் அந்த சப்போர்ட் வந்து ஹோல்ட் ஆகுதான்றது தான் எனக்கு இன்னைக்கு முக்கியமாக இருந்தது. அண்ட் that I think நமக்கு வந்து ஒரு உறுதிப்படுத்தும் வழியில் இன்றைக்கு 24,865 ரொம்ப ஸ்ட்ராங்காக இன்றைய தினத்துக்கு ஹோல்ட் ஆனது. In fact through the trading day ஒரு between let's say 11 and 1 அந்த மாதிரி டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டிங் டாப் மாதிரி intraday ஃபார்மேஷனில் ஃபார்ம் ஆச்சு. So it came very close to breaking that 24,865ன்ற சப்போர்ட்டை டெஸ்ட் பண்ணி மறுபடியும் போயிடுமா என்ற ஒரு அச்சம் என் மனதில் இருந்தது. பட் சம் டுவர்ட்ஸ் க்ளோஸ் வந்து ரிகவரி பண்ணி I think 24,813 அந்த லெவலில் வந்து லாஸ்ட் ட்ரேட் நடந்திருக்கு, இல்லை க்ளோசிங் நடந்திருக்கு. So I think so far so good. அந்த சப்போர்ட்டை வந்து உறுதிப்படுத்தியிருக்கோம். So tomorrow maybe possible retest of 25,000 is an expectation first. இரண்டாவது நீங்கள் கேட்டது வந்து எஃப்ஐஐஸ் வந்து நேற்றைய தினம் ஏப்ரல் 7ஆம் தேதி அன்றைக்கு வந்து 9,000 கோடிக்கு மேலாக கேஷ் செக்மெண்ட்ல வித்த ஒரு நிகழ்வை நம்ம பார்த்தோம். அதுக்கு அடுத்ததாக இவ்வளோ பெரிய தொகை கடந்த ஒரு 1.5 months April 7th நேற்றைய தினம் வரைக்கும் எடுத்து பார்த்தீங்கன்னா 10,000 கோடி சிங்கிள் டே நெட் செல்லராக கேஷ் செக்மெண்ட்ல வந்து எந்த ஒரு நாள்லையுமே எஃப்ஐஐ வந்து ஒரு நெட் செல்லராக மாறவில்லை. So yesterday selling was very pronounced, more of profit taking. இரண்டாவது கோவிடோடைய ரீஎமர்ஜென்ஸ், மூன்றாவது credit rating of the US அந்த குறைவு, நாலாவது பெரிய அளவில் ப்ரோக்ரஸ் இன் ட்ரேட் டாக்ஸ் வந்து எங்கேயும் நடக்கல. And of course profit taking. அவங்க வந்து 22,000 புள்ளிகள் 21,173ல பை பண்ணதை ஓரளவுக்கு நேற்றைய தினம் இல்லை அதுக்கு முன்பதான தினம் வந்து அந்த 25,070 அப்படின்ற ஒரு லெவலில் வந்து தொடும்பொழுது சரி ஓரிரு நாட்களாக அதை தாண்ட முடியவில்லை அப்படின்ற ஒரு பார்வையை பார்த்த உடனே ஓரளவுக்கு கொஞ்சம் ப்ராஃபிட் புக் பண்ணலாமே அப்படின்ற ஒரு எண்ணத்தோடய அந்த ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்காங்க. பட் that is okay. அது வந்து கொஞ்சம் ஹெல்த்தி தான். எல்லாருடைய நோக்கமும் லாபத்தை சம்பாதிக்கணும், சந்தையிலேருந்து லாபத்தை சம்பாதிக்கணும் தான் ஸ்டீவ். ஸோ எஃப்ஐஎஸ் வந்து நெட் செல்லராக மாதிரி கொஞ்சம் ப்ராஃபிட் எடுத்தல எந்த விதமான ஒரு மாற்று கருத்துமே இருக்கக்கூடாது. அது வேற மாதிரி நம்ம பார்க்கவும் கூடாதுன்றது தான் என்னுடைய விருப்பமாக இருக்கும் ஸ்டீவ்.
இப்போ வியூவர்ஸுடைய அண்டர்ஸ்டாண்டிங்காக எஃப்ஐஎஸ் பொறுத்தவரையில நேற்று வந்து 14,788 கோடிக்கு வந்து வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி 24,804 கோடிக்கு வந்து வித்திருக்காங்க. அதான் நீங்க கரெக்டா சொன்னீங்க, நெட் செலரா கிட்டத்தட்ட ஒரு 10,000 குரோருக்கு இருந்திருக்காங்க அப்படின்னு. அதே நேரத்துல வந்து டிஐஎஸ் பொறுத்தவரையில நெட் பையஸா இருந்திருக்காங்க. 6,000
எஸ், 6,000 crores. ஆமாம்.
நெட் பையஸா இருந்திருக்கிறாங்க. நம்ம டொமஸ்டிக் இன்வெஸ்டர்ஸ் இருக்கக்கூடிய கான்பிடன்ஸ் அப்படின்றது எஃப்ஐஎஸ் இல்லாம போச்சா? ஏன் திடீர்னு இந்த மாற்றம் சார்? கோவிட் ரீசன் எப்படி?
இல்லை, அப்படி கிடையாது. இல்லை, அப்படி கிடையாது. அப்போ இதுக்கு ரிவர்ஸ் கொஸ்டின் எப்படி வரும் ஸ்டீவ் அப்படின்னா, சமீப காலமாக அந்த ஆப்ரேஷன் சிந்தூருக்கு முன்பதாக ஒரு சில நாட்கள் முன்பதாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த டெரரிஸ்ட் அட்டாக் அப்படின்ற இருக்கும்போது எஃப்ஐஐஸ் வந்து தொடர்ச்சியாக வாங்கிட்டே இருந்தாங்க. 6,000 crores, 8,000 crores அந்த மாதிரி வாங்கிட்டே இருந்தாங்க. பட் டிஐஐஸ் வந்து அன்றைய நாட்களில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நெட் செல்லராக தான் இருந்திருப்பாங்க. அது 500 கோடியோ 6000 ஐ மீன் 1000 கோடியோ 1500 கோடியோ, இப்போ டிஐஎஸ் வந்து நெட் செல்லராக இருக்காங்க. ஸோ அந்த டைம்ல வந்து நம்ம டிஐஎஸ் வந்து அச்சம் அதிகமாக இருந்ததா, அவங்க சந்தையை விட்டு வெளியில போனாங்களா அப்படின்றது ஒரு கேள்வி, ரிவர்ஸ் கொஸ்டினிங் இருக்கலாம். பட் இது எல்லாமே ஒதுக்கி வச்சுட்டு நம்ம சந்தையை மட்டுமே பார்த்து சந்தை நீக்கங்கின் அடிப்படையில் சந்தை தான் எல்லாம், it contains all the data அப்படின்னு பார்க்க போகும்போது முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, லாபம் சம்பாதிக்கிறதுன்றது எல்லாருடைய நோக்கம். அது எஃப்ஐஎஸ்ஸாக இருந்தாலும் சரி, டிஐஎஸ்ஸாக இருந்தாலும் சரி, நம்மளை போல ஒரு சிறு முதலீட்டாளராக இருந்தாலுமே சந்தைக்கு வர்றது என்பது லாபம் சம்பாதிக்கிறது தான். ஸோ அந்த லாபம் கிடைக்கும் பட்சத்தில் சந்தை வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலை தொட்டு அது வந்து தாண்ட முடியாத ஒரு ஸ்ட்ரகிள் அப்படின்றது நம்ம பார்க்கும்பொழுது obviously take some money off the table, கிடைத்த வரைக்கும் லாபத்தை வந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து சந்தையை விட்டு வெளியேற்றலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் தான். It is not lack of fear or lack of confidence அப்படின்றது, or greater fear or lack of confidence அப்படின்றது நம்ம சொல்லக்கூடாது, சொல்லவும் முடியாது. Because this is all a passing thing. இது வந்து மறுபடியும் நெக்ஸ்ட் கொஸ்டின், சரி இவங்க வந்து பணத்தை எடுத்து எங்கே கொண்டு போக போகிறாங்க? அட்லீஸ்ட் ஓரிரு மாதத்துக்கு முன்பதாக வந்து நமக்கு sell India buy China or go to the US இந்த மாதிரிலாம் நிறைய தாட்ஸ் அண்ட் ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து இருந்தது. பட் I think அந்த ட்ரேட் டேரிஃப் வந்த பிறகு அண்ட் G20யோட மீட்டிங் முடிஞ்ச பிறகும் நம்ம படித்தது என்னென்னா, course India can withstand any kind of tariff imbalances. இரண்டாவது, இன்னும் கூட அதிவேகத்தில் வளருகின்ற ஒரு பொருளாதாரமாக இந்தியா வந்து அந்த IMF ரிப்போர்ட்ல வந்து எடுத்து சொல்லியிருக்காங்க at 6.2 or 6.3%. இரண்டாவது, இன்னொரு பக்கம் இது யூஎஸ் கொண்டு போறாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா, அங்க இருக்கிற டாலருடைய weakness because of Moody's downgrade அப்படின்றது, ட்ரெஷரிஸ் ஈல்டு வந்து, அதாவது 30 இயர் கடன் பத்திரத்தோட ஈல்டு பார்த்தீங்கன்னா 5%க்கும் மேலாக சென்றதை நம் நேற்றைய முன்தினமும் பார்த்தோம். So money is not flowing back to the US right now. It is just about a profit taking. சப்போர்ட்டை உறுதிப்படுத்துறாங்க. ஏன்னா ஆபரேஷன் சிந்தூருக்கு முன்பதாக இந்த லெவல்ஸ், அதாவது 24,600, 24,700ன்றது ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருந்தது, தாண்ட முடியாத எட்ட முடியாத ஒரு ரெசிஸ்டன்ஸாக நமக்கு இருந்தது. ஒவ்வொரு முறையும் அங்கே செல்லும் பொழுது ஒரு ப்ராஃபிட், ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்து நம்ம பார்த்துருந்தோம். சிந்தூருக்கு, ஆப்ரேஷன் சிந்தூருக்கு தொட்டு அடுத்த நாள் வந்து திடீர்னு அது சக்சஸ் அப்படின்னு சொன்ன உடனே நேர இந்த ரெசிஸ்டன்ஸ் எல்லாம் தாண்டி 25,116 புள்ளிகள் அப்படின்ற ஒரு இலக்கை போய் தொட்டுட்டு வரும்பொழுது இந்த நடுவில் இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் வந்து சப்போர்ட்டா மாற்றி அதை உறுதிப்படுத்தும் ஒரு நிகழ்வு தான் நம்ம we are வாட்சிங் it yesterday and today. So வேற அதில் ஒன்றும் ரீட் பண்ண வேண்டிய ஒரு கவலைக்கிடமா எதுவும் தற்போதைய நிலைமைக்கு இல்லை. அஃப்கோர்ஸ் நம்ம ஆல்ரெடி பேசின மாதிரி reemergence of Covid may have added a little more fuel to the fire தவிர வேற எதுவுமே பெரிய ஒரு no great change fundamental economic ஃபண்டமெண்டல்ஸில் பெரிய அளவில் ஒரு மாற்றம் நேற்றுலேருந்து இன்னை வரைக்கும் எதுவும் ஒரு பெரிய அளவில் மாற்றம் இல்லை. ஸோ I don't think அது ஒரு காஸ் ஆஃப் கன்சர்னாக நம்ம வைத்திருக்க வேண்டும் என்றது நினைக்க வேண்டாம்.
சார், இப்போ Q4 results இன்னைக்கு அறிவிக்கக்கூடிய நிறுவனங்கள்னு பார்க்கும்போது இண்டஸ்இன் பேங்க், ONGC, அப்புறம் இண்டிகோ ஏர்லைன்ஸ், அப்புறம் national aluminium company, power finance, அப்புறம் Ircon international, RVNL, NTPC green energy, Colgate, oil India, Mankind pharma, Prince பைப்ஸ்னு நிறைய கம்பெனிஸ் வந்து இன்னைக்கு Q4 results announce பண்ண போறாங்க. நீங்க இதுல இன்ட்ரெஸ்டிங்கா கவனிக்கக்கூடிய நிறுவனங்கள்னா எது சார்? எந்த ஸ்டாக் வந்து நீங்க கீனா ஃபாலோ பண்றீங்க?
ஸ்டீவ், இந்த நீங்க சொன்ன அந்த லிஸ்ட் ஆல்ரெடி ஒரு சில ரிசல்ட்ஸ் வந்து ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. For instance Power Finance Corporation, RVNL, I think இந்த மாதிரி ஒரு சில கம்பெனிஸோட ரிசல்ட்ஸ் வந்து ஆல்ரெடி வந்திருக்கிறது. ஸோ அப்படி பார்க்க போகும்பொழுது அஃப்கோர்ஸ் இண்டிகோ வந்து இன்னும் வரவில்லை, பட் அதோட எக்ஸ்பெக்டேஷன் பற்றி நம்ம பேசுவோம். அண்ட் அஃப்கோர்ஸ் அந்த green energy, I think that is also come through. So இது எல்லாமே வந்து I think மிகவும் ஸ்ட்ராங் ரிசல்ட்ஸ் டிக்ளேர் பண்ணதாக நம்ம பார்த்தோம். இன்ஃபேக்ட் பவர் ஃபைனான்ஸ் எல்லாமே டிவிடெண்ட் கூட அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஸோ தேர்ஃபோர் இந்த PSU செக்டரில் இருக்கக்கூடிய கம்பெனிஸ், நீங்கள் சொன்ன அந்த லிஸ்ட்டில் PSU செக்டரில் இருக்கக்கூடிய ஆர்விஎன்எல்லாக இருக்கட்டும், பிஎஃப்சியாக இருக்கட்டும், have delivered extremely strong results. So that அது வந்து ஒரு பாசிட்டிவ் ஃபேக்டராக நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். இன்னும் வராத ஒரு சில ரிசல்ட்ஸ், இன்ஃபேக்ட் அப்படி பார்க்க போனால் PFC, power finance corporation என்பது அவங்களுடைய ஆர்டர் புக் ப்ளஸ் அவங்களுடைய ப்ராஃபிட்ஸ் அண்ட் ரிட்டர்ன்ஸ் பார்க்கும்போது இந்தியாவிலேயே தற்போதைய நிலைமைக்கு it continues to hold the premier position of being India's most profitable NBFC. So Power Finance Corporation, which I think is a credit to Power Finance அப்படின்றத நம்ம சொல்லலாம். அவங்க டிவிடெண்டும் டிக்ளேர் பண்ணுறாங்க, அந்த டேட்ஸ் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. But I think that is very healthy. இன்னொரு பக்கம் நம்ம பார்க்கும்போது நால்கோ அப்படின்ற ஒரு ரிசல்ட்ஸ் நேற்றைய தினம், நேற்றைய முன்தினம் I think ஹிண்டால்கோட ரிசல்ட் வரதை நம்ம பார்த்தோம். Very strong results, strong performance, aluminium based demand வந்து கூடியிருக்கிறதுன்றது அந்த காமெண்ட்ரியில நமக்கு தெரியுது. ஸோ ப்ராபப்ளி நால்கோ வந்து ஹிண்டால்கோ போலவே அதே செக்மெண்ட்ல இருக்கக்கூடிய அந்த அலுமினியம் செக்டர்ல இருக்கக்கூடிய அந்த நால்கோ வந்து possibility of delivering strong results. அது ஏன் அப்படி நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்னா, I think இப்போதைய நிலைமைக்கு இருக்கக்கூடிய அந்த trend, Steve, PSU companies who are in manufacturing or இந்த மாதிரி பவர் ஃபினான்ஸ், இந்த மாதிரி NEPC Green and so on, who are delivering strong results, அந்த ஒரு ட்ரெண்ட்ல வந்து probably NALCO can also follow. அது வந்து நடக்கக்கூடும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் எனக்கு இருக்கிறது. So that is another expectation. முக்கியமாக IndiGo Airlines, I think is a very crucial result நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்கும். இன்னும் டிக்ளேர் ஆகவில்லை, but I think expectations are very high. அதில் வந்து நீங்கள் அனலிஸ்டோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டீவ், அது ரொம்ப டிவைடடாக இருக்குது. ஒரு சில அனலிஸ்ட் வந்து கொஞ்சம் வீக்காக வரும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு, இன்னும் மற்ற சில அனலிஸ்ட் வந்து அது மிகவும் ஸ்ட்ராங்காக வரும். பட் என்னையை பொறுத்த வரைக்கும் I think IndiGo India பொறுத்த வரைக்கும் I think cemented its place as I think premier serious business flyer அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அவங்களுடைய பேசஞ்சர் லோட் ஃபேக்டராக இருக்கட்டும், சீட் டு கிலோமீட்டர் ரேஷியோவாக இருக்கட்டும், I think எஃபிஷியன்சியாக இருக்கட்டும், அட்லீஸ்ட் வித்தின் இந்தியா அவங்களுடைய turn around has been pretty good. So என்னோட எக்ஸ்பெக்டேஷனில் IndiGo is something that I'm looking forward to. கொஞ்சம் ப்ரைஸ் கொஞ்சம் ஹையராக இருந்தாலும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ரிசல்ட்ஸ் வரும் என்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. Of course, domestic travel has been able to push a large number of occupancy rates அப்படின்றதையும் சொல்லலாம். ஸோ சீட் ஆக்குபென்சி வந்து அட்லீஸ்ட் ஓவர் 85 to 90% மேலே இருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. வேற டொமஸ்டிக் ஃப்ளையிங் ஏர்லைனாக இருக்கக்கூடிய மற்ற ஒரு ஏர்லைனுமே இந்த ஒரு கனெக்டிவிட்டியோ சரி, இந்த ஒரு டேர்ன் அரவுண்ட் அண்ட் பஞ்சுவாலிட்டியோ சரி, இந்தியாவில் வந்து கிடையாது. So I think therefore these things add to the positive nature of a good expectancy for IndiGo's results. So இப்போதைக்கு ஆஃப்கோர்ஸ் நான் பிஎஃப்சியோட ரிசல்ட் எதிர்பார்த்தேன். I think ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்தது. RVNL because of interest of PSU, அது ரயில்வே அப்படின்றது, இது எல்லாமே வந்து ஸ்ட்ராங் ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்கு. What is pending now, of course இண்டஸ்இண்டோட results பற்றி நீங்கள் சொன்னீங்க. இண்டஸ்இண்ட் வந்து may declare poor results because of their problems. அவங்களுடைய பிரச்சனைகள், அந்த ஒரு ட்ரேடிங் டெரிவேட்டிவ்ஸ் டெஸ்க்னால வரக்கூடிய அந்த ஒரு சில நஷ்டங்கள், அந்த நஷ்டத்தை வந்து ரைட் ஆஃப் பண்ணி நெட்ஒர்க்லேருந்து குறைக்கிற மாதிரி இருக்கக்கூடிய அந்த சூழல் வரும்போது கொஞ்சம் அந்த ஒரு டென்ட் அந்த ரிசல்ட்ஸில் வந்து காட்டக்கூடும் என்பது என்னோட எதிர்பார்ப்பு. So I am not expecting very good results from IndusInd. அது ஆஸ் எக்ஸ்பெக்டட் தான். இந்த ஒரு பிரச்சனை இருக்கும்போது டெக்னிக்கலி இண்டஸ்இண்ட் வந்து கொஞ்சம் புவர் ரிசல்ட்டாக தான் டிக்ளேர் பண்ணுவாங்க அப்படின்றது என்னோட expectation. And of course IndiGo அவங்களோட ரிசல்ட் இன்னும் வரவில்லை, but I am expecting strong results and I believe they should be declaring strong results. Steve.
Sir, இப்போ பப்ளிக் செக்டர் கம்பெனிஸ் பொறுத்தவரையில ஒரு ஸ்ட்ராங்கான ரிசல்ட் வந்து டெலிவர் பண்றாங்க அப்படின்றத கவனிக்க முடியுது சார். இப்போ நீங்க வந்து நால்கோ, நேஷனல் அலுமினியம் கம்பெனி பத்தி சொன்னீங்க. ஈவன் ஓஎன்ஜிசி, அப்புறம் வந்து NTPC green energy, oil India எல்லாருமே வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு ரிசல்ட்ஸ் வந்து டெலிவர் பண்ணக்கூடிய ஒரு பொட்டன்ஷியல் இருக்கக்கூடிய கம்பெனிஸாக தான் இருக்கு.
இருக்கு.
ஸோ இப்போ ஒரு இன்வெஸ்டர் பொறுத்தவரையில இந்த மாதிரி பப்ளிக் செக்டர் கம்பெனி வந்து நம்மளுடைய stock watch லிஸ்ட்ல ஆட் பண்றோம், இல்ல அதில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள்லாம் கவனிக்கணும்னு நினைக்கிறீங்க?
எல்லா பப்ளிக் செக்டர் கம்பெனிஸும் வந்து that yields ரிசல்ட்ஸா, இல்லை வந்து ஒரு சில கம்பெனிஸ் வந்து அதுல டேஞ்சரும் இருக்கு, நம்ம ரொம்ப கவனிச்சு இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லுவீங்களா சார்?
ஆமா, அதாவது இந்த sector in which they belongs, அதாவது ஒவ்வொரு பிஎஸ்யூமே எந்த செக்டர்ல இருக்குன்றது ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து தான் நம்ம சூஸ் பண்ண வேண்டும். இப்போ இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா இந்த மெட்டல் செக்டர், இந்த பவர் ஃபினான்ஸ், இந்த மாதிரி companies are actually doing well, PSU செக்டர்ல இருக்கக்கூடிய கம்பெனிஸ். அதே போல டிஃபென்ஸ்ல இருக்கக்கூடிய PSU companies are doing very well அப்படின்னு சொல்ற அதே மூச்சோடைய ஹெச்ஏஎலோட ரிசல்ட்ஸ் வந்து அவ்வளோ சிறப்பாக வரல. அதுவும் டிஃபென்ஸ் செக்டர்ல தான் இருக்கு, பட் அதோட ரிசல்ட்ஸ் வந்து அவ்வளோ சிறப்பாக இல்லை. ஸோ பிளாங்கெட்டாக நம்ம வந்து அது பிஎஸ்யூவாக இருக்கு, இந்த செக்டர்ல இருக்கு, அதனால நம்ம வந்து வாட்ச் லிஸ்ட் ஆட் பண்ணி இது வந்து பை பண்ணலாம் அப்படின்றது நினைக்கிறது தவறு. So you have to pick and choose. குறிப்பிட்ட செக்டர்ஸ்ல இருக்கக்கூடிய some extraordinarily performing PSU companies வந்து நம்ம சூஸ் பண்ணி அந்த வாட்ச் லிஸ்ட்ல வைக்கிறது அப்படின்றது, ஸ்ட்ராங் ரிசல்ட்ஸ் டெலிவர் பண்ணுறது, கன்சிஸ்டன்சி ஆஃப் டெலிவரி இருக்கக்கூடிய அந்த மாதிரி கம்பெனிஸ் வந்து definitely can be added to our portfolio, because அவங்க டிவிடெண்ட் ஆல்சோ, அவங்க டிக்ளரேஷன் ஆஃப் டிவிடெண்ட் கூட அவங்க ஓரளவு கன்சிஸ்டண்டாக பண்ணுவாங்க. ஏன்னா அரசாங்கத்தோடைய ஒருவேளை டேக்ஸ் ஃப்ரீ மணி அப்படின்னு சொல்லலாம், இந்த டிவிடெண்ட் மூலமாக தான் வருது. அண்ட் பிஎஸ்யூ கம்பெனிஸ்ல அரசாங்கம் தான் biggest share holder. So obviously they stand to benefit in a big way. So இதோடைய ஆப்ரேஷனல் எஃபிஷியன்சி அப்படின்றது கொண்டு வர்றது அரசாங்கத்தோடைய ஒரு நெசசிட்டி அப்படின்றத நம்ம புரிஞ்சு கொள்ள முடியும். But not all PSUs constitute an investment idea அப்படின்றத நம்ம தெளிவாக சொல்லணும். இந்த முறை இந்த Q4 result சீசன்ல வந்து அஃப்கோர்ஸ் நிறைய பிஎஸ்யூ குவாலிஃபை ஆயிருக்கு என்பது நான் சொல்ல வேண்டும். பட் அதே சமயத்தில் நான் இப்போ சொன்ன மாதிரி பிஇஎல் குவாலிஃபை ஆயிருக்கலாம், பிஎம்எலோட ரிசல்ட் வர இருக்கிறதுன்னு நினைக்கிறேன். But I expect strong results. Bharat Dynamics strong results வரலாம். பட் ஹெச்ஏஎலோட ரிசல்ட் வந்து அதே செக்டரில் இருக்கக்கூடிய ஹெச்ஏஎல் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக வரல. ஸோ அதே போல் இங்கேயும் நீங்கள் வந்து இப்போ Power Finance Corporation and so on, இது வந்து இந்தியாவிலே மோஸ்ட் ப்ராஃபிட்டபிள் என்பிஎஃப்சி அப்படின்னு சொல்லும்போது definitely we can add that நம்ம போர்ட்ஃபோலியோ ஸ்டாக் வாட்சஸில் போர்ட்ஃபோலியோவில் வைத்து அது வந்து possibly buying decision into that அப்படின்றத நம்ம டெஃபினட்டாக நினைக்கலாம். பட் அதே சமயத்தில் லாஸ் மேக்கிங் இப்போ ஓஎன்ஜிசியோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத we have to wait and watch. அதே போல் ஐஓசியோடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து எப்படி இருந்ததுன்னு நீங்கள் கொஞ்சம் எடுத்து பாருங்க. ஏறக்குறைய ஒரே செக்மெண்ட் தான், ரிஃபைனிங் ஐஓசி கிட்ட வந்து மார்க்கெட்டிங், ஆயில் மார்க்கெட்டிங்கும் இருக்குது, பட் not just refining. ஏன்னா அவங்களுக்கு வந்து under recoveries in terms of LPG sale மிகவும் ஹை லெவலில் இருக்கும். ஸோ அந்த அண்டர் ரிகவரி வரும்போது டெஃபினெட்லி அவங்களுடைய பாட்டம் லைனுக்கு வந்து அது டென்ட் ஆகும். ஸோ ஜஸ்ட் because ஒரே செக்டரில் இருக்கிறதுனால it does not constitute நம்மளுடைய பை டிசிஷன் அப்படின்றத நான் தெளிவாக கூற விரும்புவேன். எனக்கு தெரிஞ்சு ஓஎன்ஜிசி வந்து my expectation it won't be very favourable அப்படின்றத நான் நினைக்கிறேன். ஏன்னா க்ரூட் ப்ரைஸ் The only differential ஓஎன்ஜிசிக்கு வந்து பெனிஃபிட் அப்படின்னா அவங்க கிராஸ் ரிஃபைனிங் மார்ஜின் இம்ப்ரூவ் ஆனாலே ஒழிய பெரிய அளவில் அவங்க வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரி ரிசல்ட் அப்படின்றது எனக்கு எதிர்பார்ப்பு கிடையாது. க்ரூட் ப்ரைஸ் சப்ரஸ்டாக இருந்தது. நம்ம இந்தியாவில் வந்து ப்ரைஸஸ் வந்து பெட்ரோல் பம்பில் வந்து மார்ஜினல் குறைவு தான் ஏதோ பண்ணாங்க. ஒரு ரூபாய் என்னமோ எக்ஸைஸ் டியூட்டியில் ஏதோ சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. பட் அந்த ஒரு குளோபல் க்ரூட் ப்ரைஸோடைய லோவரிங் ப்ளஸ் நம்மளுடைய அந்த ஸ்டாக்னன்ட் ப்ரைஸிங் குள்ள அந்த டிஃபரன்ஷியல் தான் மெயின்லி I think ஓஎன்ஜிசிக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கலாம். கிராஸ் ரிஃபைனிங் மார்ஜின் கூடுமான்னு கேட்டால் அது கொஞ்சம் சேலஞ்சிங் கொஸ்டின். ஏன்னா ரிலையன்ஸோட ரிசல்ட் பார்க்கும்பொழுது not a very great அந்த ஜிஆர்எம் வந்து பெரிய அளவில் வளரல. ஸோ அந்த ஒரு அடிப்படையில் நம்ம ஓஎன்ஜிசியை பார்க்கும்போது I don't expect very great results from ONGC. So to answer your question, நம்ம பிக் அண்ட் சூஸ் தான் பண்ணணும். பிளாங்கெட்டாக பிஎஸ்யூஸை வந்து ஆட் பண்ணி ஓகே இது பிஎஸ்யூவாக இருக்குது, அவங்க இந்த குவார்ட்டரில் எல்லாமே நிறைய பிஎஸ்யூஸ் குவாலிஃபை இருக்கிறதுனாலவே நம்ம வாங்கலாம் அப்படின்ற நினைக்கிறது maybe a very skewed idea, Steve.
Sir, இப்போ சிங்கப்பூர், ஹாங்காங், சைனா, தாய்லாந்துல எல்லாம் வந்து கோவிட் கேசஸ் வந்து ரைஸ் ஆயிட்டு வர்றதை நம்ம பார்க்க முடியுது. இது நம்ம மார்க்கெட்டை ஏதாவது அஃபெக்ட் பண்ணுமா அப்படின்றதும் ஒரு கொஸ்டின். இன்னொன்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த மே மந்த்ல மட்டும் லார்ஜ் கேப் ஃபண்டை வந்து எஃப்ஐஎஸ் டிஐஎஸ் வந்து அதிகமாக செல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா அதுல வந்து HDFC bank, Reliance industries, அப்புறம் ஐசிஐசிஐ பேங்க், அப்புறம் மஹேந்திரா அண்ட் மஹேந்திரா, மாருதி, பஜாஜ் பினான்ஸுடைய பங்குகளை வந்து நிறைய வித்திருக்காங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன reason sir?
See, index இதில் நீங்கள் ரெண்டு கேள்வி சேர்ந்தா போல கேட்டீங்க. So answer one by one. Covid பரவுறதுனால மார்க்கெட்டுக்கு என்ன ஒரு இம்பேக்ட் அப்படின்னு கேட்குறீங்க. இன்ஃபேக்ட் நீங்கள் நம்ம பழைய ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா 2020 மார்ச் இந்த கோவிட் லாக்டவுன் அனௌன்ஸ் பண்ணும்பொழுது, அனௌன்ஸ் பண்ண அன்னைக்கு சந்தைக்கு ஒரு வீழ்ச்சி. இன்ஃபேக்ட் நிஃப்டியோடைய அந்த சமயத்தில் இருக்கக்கூடிய லோவஸ்ட் பாயிண்ட் 7511 புள்ளிகள் அப்படின்ற அந்த லோ டெஸ்ட் பண்ணிய ஒரு நாள் வந்து March 23, I think 2020. அந்த லாக்டவுன் அனௌன்ஸ் பண்ண அந்த நாளோ அடுத்த நாளோ எனக்கு ஞாபகம், அரௌண்ட் that time. அதுலேருந்து ஆனால் சந்தையோட ரன்அப் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. அங்கேருந்து அடுத்த ஸ்டாப் வந்து ஏறக்குறைய 15,183, so almost double, 7500லேருந்து 15,183 தான் அடுத்த ஸ்டாப். லாக்டவுன் வரும்பொழுது people were back to trading. And remember, இது எல்லாத்தையும் நடுவில் stock market வந்து செயல்படாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழல் நமக்கு ஏற்படவே இல்லை. So the markets continue to function. அந்த சமயத்தில் ஸ்டீவ், என்னோட கேள்வி என்னன்னா, லாக்டவுன் இருக்கும்போது எந்த விதமான ஒரு ட்ரேட், ஒரு காமர்ஸ், பையிங் அண்ட் செல்லிங் எதுவுமே நடக்கல. பட் ஸ்டாக் மார்க்கெட்டோடைய மூவ்மெண்ட் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தது இல்லையா? So without trade, without commerce, without business actually transpiring, சந்தையோடைய போக்கு வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தது. எக்ஸ்பெக்டேஷன் that இதுவும் கடந்து போகும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, பட் உலகம் எங்கும். ஸோ இப்போ இந்த நிலைமைக்கு வந்து கோவிட் அப்படின்றத ஒரு திருப்பியும் தலையை தூக்குற மாதிரி ஒரு சில நாடுகள்ல வந்து வந்திருக்கு. நம்ம நாட்டிலேயும் I think தமிழ்நாட்டில் கூட I think 93 cases என்னமோ நேற்று சொல்லியிருக்காங்க.
கவலைக்கிடமா இல்லை, but I think of course கொஞ்சம் அலர்ட்டாக இருக்க வேண்டிய ஒரு சூழல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இதனால பெனிஃபிட் அப்படின்றத சந்தைக்கு பார்க்கும்போது, வெல், பெரிய லெவலில் ஒரு அலாம் அப்படின்றது நம்ம சந்தைக்கு வந்து வருமா அப்படின்றது கேட்டால் வராது. இரண்டாவது, நீங்கள் இன்றைய தினத்தோடைய மூவ்மெண்ட்ஸ் வந்து சந்தையில் பார்த்தீங்கன்னா most performing sector for today realty வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ். ஓகே, நீங்கள் செக்டராக பார்த்தீங்கன்னா. இரண்டாவது வந்து ஃபார்மா, மூன்றாவது வந்து health care. So pharma and health care ட்ரெடிஷ்னலாக வந்து நம்ம டிஃபென்சிவ் செக்டர்னு சொல்கிறோம் ஸ்டீவ். ஏன்னா பொதுவாக மார்க்கெட் மூமெண்ட்ல ரொம்ப அளவில் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டாங்க. பட் இந்த கோவிடோடைய விஷயங்கள் திரும்பியும் தலையை தூக்கும் அந்த நேரத்தில் you find that pharma and health care stocks are beginning to run up. சந்தைக்கு வந்து பெரிய அளவில் ஒரு பாதிப்பு வருமானு கேட்டால் வராது. I think we discount the fact that இனிமேல் வந்து அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு நமக்கு தெரியும். ஸோ நமக்கு ஆல்ரெடி பாஸ்ட் ஹிஸ்ட்ரி இருக்குது. So you may find a dip, but பெரிய அளவில் அது வந்து ஒரு ஸ்டாப்பேஜ் நடக்கிறதோ ஒரு வீழ்ச்சியை சந்திக்கிறதோன்றது கிடையாது. அதை விட அன்ஃபார்ச்சுனேட் ரீசன், அன்ஃபார்ச்சுனேட் சுச்சுவேஷன் என்ன ஸ்டீவ், ட்ரேட் வார் ஒரு பக்கம் இருக்கு, கோவிடோடைய ரீஎமர்ஜென்ஸ் இருக்கு, இன்னொரு சைடில் பிசிக்கல் போர் இன்னும் முடியவில்லை, அது வந்து வெயிட் அண்ட் வாட்ச்ல இருக்கு, யூஎஸ் டவுன் கிரேட் இருக்கு. Too many factors playing the game right now. So Covid கொஞ்சம் டிப்ரெஸ்டாக ஒரு ஃபேக்டராக தான் தற்போதைய நிலைமைக்கு நம்ம வைக்க வேண்டும் அப்படின்றத நம்ம நினைக்கிறோம். இரண்டாவது நீங்க கேட்டீங்க, அஃப்கோர்ஸ் எஃப்ஐஐஸ் வந்து லார்ஜ் கேப் stocks வந்து விற்கிறாங்க, which is possibly true. அது ஏன் அப்படின்னா இண்டெக்ஸோடைய நீக்கம் அப்படின்றது இந்த லார்ஜ் கேப், அதாவது இண்டெக்ஸ் பேஸ்ட் stocks, நீங்க சொன்ன அந்த பட்டியல் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இண்டெக்ஸ் பேஸ்ட் ஸ்டாக்காக தான் இருக்கும். ஸோ இண்டெக்ஸ் பேஸ்ட் ஸ்டாக்கோடைய எக்ஸிட்ஸ் வந்து எதுக்கு அவங்க பண்றாங்கன்னா, ஏன்னா இண்டெக்ஸோடைய ரன் அப் வந்து மேபி கர்டெயில்டாக இருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. இந்த 25,200 இல்லை 25,500 அப்படின்ற ஒரு இலக்கை தற்போதைய நிலைமைக்கு இந்த ஒரு கண்டிஷன்ல, இந்த ஒரு எக்கனாமிக் சூழல்ல, கல்ச்சரல் இல்லை ஹெல்த் ரீசன்லையோ what ever reasons எல்லாமே சேர்ந்து வரும்பொழுது ஆர் சோஷியோ பொலிட்டிக்கல் ரீசன்ஸ்னாலேயோ இது வந்து தற்போதைய நிலைமைக்கு இருக்கக்கூடிய நிலைக்கு வந்து இது தாண்ட போக வாய்ப்புகள் குறைவு. அப்படி இருக்கும்பொழுது இண்டெக்ஸ் பேஸ்ட் ஸ்டாக்ஸ்ல வந்து நம்ம கொஞ்சம் வெளியேறுவது நல்லது. லார்ஜ் கேப் stocks உடைய ரன் அப் அப்படின்றது 21,743லேருந்து 25,116 வரைக்கும் நம்ம பார்க்கணும். ஏறக்குறைய 4000 புள்ளிகள் இண்டெக்ஸ் வந்து தற்போதைய நிலைமைக்கு அந்த ஏற்றத்தை நம்ம கொடுத்துருக்கு. இந்த ஏற்றம் வந்தது primarily because of index based stocks. இப்போ ரிலையன்ஸ், நீங்க சொன்ன அந்த பட்டியலில் ரிலையன்ஸ் இருந்தது, எனக்கு ஞாபகம் இருக்கு. ரிலையன்ஸ் வந்து 1190 ரூபாயில இருந்தது. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா 1430 ரூபா கிட்ட இருக்கு closing price. So look at the run up it has given, almost 300 and 350 rupees per share. So FIIs வாங்குவது 10 ஷேர் இல்லை, பட் 10,000 அந்த மாதிரி 1 லட்சம் ஷேர்ஸை தான் அவங்க வச்சிருப்பாங்க. அவங்களுடைய லாபம் வந்து இதுல எவ்வளவு தூரம் தேடிட்டு இருக்குன்றது நீங்க கொஞ்சம் பாருங்க. இதே போல மற்ற பல பங்குகள் நீங்க சொன்ன அத்தனையுமே இண்டெக்ஸ் பேஸ்ட் stocks. இண்டெக்ஸ் 4000 புள்ளிகள் ரன் அப் ஆயிருக்கு. நேச்சுரலி அவங்களுடைய ப்ராஃபிட்ஸ் வந்து பெரிய அளவு வளர்ந்துருக்கும். அந்த ப்ராஃபிட் டேக்கிங் வந்து இண்டெக்ஸ் வந்து இனிமேல் கேப்டா இருக்கலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புல தற்போதைய நிலைமைக்கு வந்து வெளியேறாங்க. ஸோ That I think is a very natural phenomenon. அதை விட்டுட்டு ஆல்சோ இந்த ஒரு ரிசல்ட் சீசன்ல பார்த்தீங்கன்னா many mid cap and small cap stocks, நம்ம எதிர்பாராத ஒரு சில மிட் அண்ட் ஸ்மால் கேப் லிஸ்ட்லேயே வராது, நம்ம பொதுவே பார்க்காத சில பங்குகள் வந்து எக்ஸ்ட்ராடினரி பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கு ஃப்ரம் சர்டன் ஸ்ட்ரேஞ்ச் செக்டர்ஸ். நம்ம வந்து எதிர்பார்க்காத ஒரு சில செக்டர்ஸ்லேருந்து அந்த பர்ஃபார்மன்ஸ் வந்திருக்கு. ஸோ it is cheaper இல்லையா? அந்த வேல்யூவேஷன் பெனிஃபிட் வந்து டெஃபினட்டாக எஃப்ஐஎஸ் வந்து கிடைக்கும். ஸோ டெஃபினெட்லி they move அந்த மாதிரி செக்மெண்ட்ஸ் ஆர் செக்டர்ஸ் அண்ட் ஸ்டாக்ஸுக்கு வந்து மூவ் பண்ணும்போது அவங்க அவுட்ஃப்ளோவும் குறைவு, ரிஸ்க்கும் குறைவு. ஏன்னா they have to put in lesser money to participate in the market. இந்த பிரச்சனைகள்லாம் முடிஞ்ச பிறகு இன்னும் பெரிய அளவில் நம்ம முதலீடு செய்யலாம் அப்படின்ற ஒரு எண்ணமும் இருக்கலாம். So it is definitely true that அந்த லார்ஜ் கேப் ஸ்டாக்ஸ்லேருந்து கொஞ்சம் வெளியே இருப்பாங்க. I think primarily they book their profits. அந்த கேப்பிங் ஆஃப் இண்டெக்ஸ் கூட ஒரு காரணமாக இருக்கலாம். And extraordinary performance given by mid cap and small cap stocks, அந்த வேல்யூவேஷன் ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து அவங்க கேஷ் இன் பண்ணுறாங்க. I think that should be the reason, Steve.
India பொறுத்தவரையில ஒரு எமர்ஜிங் மார்க்கெட், எஃப்ஐஎஸ் வந்து இப்ப வெளியே போனாலும் வேற வழியே இல்லை, அவங்க திருப்பி வந்துதான் ஆகணும் அப்படின்றது சொல்றீங்க சார். இப்ப நாளைக்கு என்ன சார் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கு? நாளைக்கு மேஜரான ஈவெண்ட் நம்ம கவனிக்க வேண்டியது அப்படின்னா என்ன? நாளைக்கு மார்க்கெட் வந்து எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
டுமாரோ நம்ம வந்து வியாழன் அன்று நம்மளோட எதிர்பார்ப்பு இன்றைய தினம் வந்து அந்த 24,680 அப்படின்ற ஒரு சப்போர்ட்டை வந்து உறுதிப்படுத்தியிருக்கோம். ஸோ as long as அது வந்து ஒரு த்ரெட் நாளைக்கு வரவில்லை ஆனால் பழையபடி 25,000 புள்ளிகள், 25,070 புள்ளிகள் அந்த ஒரு பழைய ரெசிஸ்டன்ஸை டெஸ்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு நாளைக்கு வந்து ஒரு பாசிபிலிட்டியாக எனக்கு தெரியுது. இன்றைய தினத்தோட க்ளோஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா நேற்றைய தினத்தை விட higher. So we are closing at 24,813 somewhere there, அந்த ரேஞ்சில் இருக்கும், which is much higher, almost ஒரு 140 160 points higher than நேற்றைய தினத்தோட க்ளோஸ். 24,683 விட இன்றைய தினம் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 140 150 points higher. So அப்படி இருக்கும்போது ஒரு ஹையர் க்ளோஸ் கிடைக்குது, ஒரு கன்சாலிடேஷன் நடந்திருக்கு, சப்போர்ட்டை உறுதிப்படுத்தியிருக்கோம். இந்த காரணங்கள் எல்லாம் வைத்து பார்க்கும்பொழுது மறுபடியும் 25,000 டெஸ்ட் பண்ண வேண்டும். 25,000 25,070 புள்ளிகள் அந்த எங்கேருந்து அந்த வீழ்ச்சி நடந்ததோ அந்த ரெசிஸ்டன்ஸ் மறுபடியும் இல்லை, அதை சுற்றி அந்த சந்தை வந்து டெஸ்ட் செய்யக்கூடிய வாய்ப்பு டெஃபினட்டாக இருக்கிறது. அண்ட் அதோட கன்ஃபர்மேஷன் எப்போ வரும் அப்படின்னா நாளையோடைய லோ 24,700க்கு மேலாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஏன்னா இன்றைய தினம் வந்து அதை கன்சாலிடேட் செய்து 680 கன்ஃபார்ம் ஆயிருக்கும் பட்சத்தில் 24,700க்கு மேலாக இருக்கக்கூடிய அந்த லோவும் நாம கிடைச்சோம்னா I think we are back on track, Steve. So என்னோட expectation back to 25,000 and above tomorrow.
இன்னைக்கு இந்தியாவுடைய சாரி இன்றைக்கு பங்கு சந்தையினுடைய நிலவரம் என்ன அப்படின்றத ஷேர் பண்ணீங்க சார். நாளைக்கு என்னென்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்றதையும் சொன்னீங்க. உங்களுடைய தகவலுக்கு மிக்க நன்றி சார்.
Thank you, Steve.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.